எல்லாருக்கும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடு இருக்கணுன்றது பிடிக்கும். நமக்கு இருந்தாலும் இல்லைனாலும் அப்படி காமிச்சிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறப்போ நம்ம செல்ஃப் ஒர்த்தாக இருந்தோன்னா நமக்கு Self confidence இருக்கும்னு நமக்கு புரியுது. நம்ம செல்ஃப் ஒர்த்தாக ஃபீல் பண்ணணுன்னா நம்ம எப்படி இருந்தால் அப்படி ஃபீல் பண்ணுவோன்னா நமக்கு செல்ஃப் ட்ரஸ்ட், நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இருக்கணுன்றது புரியுது. நம்ம மேலே நமக்கு எப்போ நம்பிக்கை இருக்கும்னும் போது நம்ம ஹானஸ்ட்டாக இருக்கும்போது இருக்கும்னு புரியுது. நமக்குள்ள ஹானஸ்டியாக இருக்கிறத எப்படின்னு கேட்கும்போது நம்ம நம்ம மனசாட்சி கூட ஒத்து போகிறதுன்னு புரியுது. மனசாட்சி சொல்கிற மாதிரியே நம்ம வெளியில் வாழறது, நம்ம பிஹேவியர் இருக்கிறது, அதை நோக்கி போகிறது, அதுக்கும் நமக்கும் இடைவெளி இல்லாமல் இருக்கிறதுன்னு புரியுது. இது எந்த அளவுக்கு நம்ம உள்ள நம்ம மனசாட்சி கூட நெருக்கமாக இருப்போன்றதை பொறுத்து நம்ம இன்டர்னல் வேலிடேஷன் இருக்கும். நம்மளோட Self confidence எக்ஸ்டர்னல்லேருந்து வர்றது இல்லாமல் இன்டர்னல் வேலிடேஷன் மூலயமா இருக்கிறப்போ அது தொடர்ந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை பில்ட் பண்ணுறதுக்கான வழிகளை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
நம்ம சுய ஒழுக்கம்ன்றது ரொம்ப முக்கியம் நம்ம மனசாட்சி கூட இருக்கிறதுக்கு. அது உடல் சார்ந்த ஒழுக்கம், மனம் சார்ந்த ஒழுக்கம், உயிர் சார்ந்த ஒழுக்கம்.
உடல் சார்ந்த ஒழுக்கம்னும்போது உடலை நம்ம ஊனுடம்பே ஆலயம்ன்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பராமரிக்கணும். ஏன்னா உயிர் அதில் தான் தங்கியிருக்கு. நம்ம என்ன செயல் செய்யணுன்னாலும் நம்ம உடல் நல்லா இருக்கும்போது தான் நம்ம அந்த செயல் மேலே கவனத்தை வைக்க முடியும். இல்லைன்னா அந்த கருவி இப்போ நம்ம கார் சரியில்லைன்னா நம்ம பயணம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். சரியாக கார் ரெடி பண்ண பிறகு தான் பயணத்துக்கு தயாராகிறோம். அந்த மாதிரி வாகனம், உடல் அது தயார் பண்ணுறதுல நமக்கு இருக்கணும். அடுத்து மனம். நம்ம கார் தயாராக இருந்தாலும் நம்ம எங்கே போகணுன்னு தெரிஞ்சதுனா தான் நம்ம போக முடியும். அதுக்கான பிளான் இருந்து அது எப்படி போகணுன்னு வழி தெரியறப்ப தான் கரெக்டாக போக முடியும். டெஸ்டினேஷன் எங்கே போய் சேர போகிறோன்றது தான் உயிர்ன்ற மாதிரி இருக்கப்போ அந்த இடம் தெரிகிறப்ப தான் நம்ம பிளானை போட முடியும். அதுக்கேற்ற பிளான் போடுறப்போ நம்ம தயாராக இருக்கிற வாகனத்தை வச்சுட்டு நம்ம சரியான இடத்த ரீச் பண்ண முடியும். அப்போது அந்த உயிரும் மனமும் ஒருங்கிணைந்து இருக்கிறது, அந்த பிளானும் நம்ம கோலும் ரீச் ஆக வேண்டிய இடமும் ஒன்றா இருக்கிறது, கோரிலேட்டடாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். பயணிகளின் கனிவான கவனத்திற்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம கவனமாக இருக்கணும் பயணத்தில்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். எதுவுமே கவனிக்காத விஷயம் கேயாஸாக முடிஞ்சிடும்னு சொல்லுவாங்க, குழப்பமாக முடிஞ்சிடும். அது மேலும் ஒழுங்கற்ற தன்மையை நோக்கி நகர்ந்து கொண்டே போகும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இந்த யூனிவர்ஸில் நடக்கிற விஷயங்களை பார்த்தா எதுவுமே ஒழுங்கில்லாமல் போகிற மாதிரி தெரியறதில்ல. அப்போது இந்த யூனிவர்ஸில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் அதுக்கும் மேலே இருந்து, அந்த சிஸ்டத்துக்கும் மேலே இருந்து ஒருத்தர் பார்க்குறாங்கன்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்சர்வர் எஃபெக்ட்டு. அதே மாதிரி நம்ம லைஃப்பில் நடக்கிற விஷயங்கள நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ அது சரியான விஷயமா போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த அப்சர்வர் எஃபெக்டை நான் முழுமையாக நம்புகிறேன். நம்ம என்ன செய்கிறோன்றதை விட நம்ம செய்கிறத நம்ம அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும், கவனமாக இருக்கணுன்றதில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறப்போ எல்லாமே சரியாகிட்டே போகுன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். நன்றி.